அதையே பேசுறாங்க. ஹிந்தி, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப பார்த்திருப்பீங்க இந்த காணொளி. இந்த காணொளியானது நேற்றைய முந்தைய தினம் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நம்மளுடைய ஆடு, அதான் bjp கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கின்ற இந்த ஓணான்மலை, பேர் என்ன ஓணான்மலை. சில பேர் சொல்றாங்க இவன் பேரு அண்ணாமலை. அண்ணாமலையினுடைய பேர் கிடையாது. இவனுடைய உண்மையான பெயர், இவனுடைய முழுமையான பெயர், இவனுடைய ஒரிஜினல் பெயர் ஓணான்மலை. இந்த ஓணான்மலை தான் இந்தி, சமஸ்கிருதம், அது இது, தெற்கு வடக்கு, இந்த பிஞ்சு போன செருப்பு என்று நம்ம அன்னை மொழியாம் தாய்மொழியான தமிழை, அந்த தமிழுக்காக போராடியவர்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கின்றான். இந்தி மொழி ஆதிக்கத்திற்கு எதிராக, சமஸ்கிருத ஆதிக்கத்திற்கு எதிராக, வடக்கங்களுடைய அந்த பீடா வாயவங்களுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக தமிழை காக்க போராடிய லட்சோப லட்ச தமிழர்களை இழிவுபடுத்தியிருக்கின்றான். அந்த தமிழை பாதுகாப்பதற்காக கைகளை இழந்தவர்கள், தமிழை பாதுகாக்க கால்களை இழந்தவர்கள், தமிழை பாதுகாக்க இந்த கண்களை இழந்தவர்கள், தமிழை பாதுகாக்க தங்களுடைய உடல் உறுப்புகளிலே ஏதேனும் ஒன்றை இழந்தவர்கள், தமிழை பாதுகாக்க சிறையிலே அடைப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளானவர்கள், தமிழை பாதுகாக்க தங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இழந்தவர்கள், தமிழை பாதுகாக்க அன்றைக்கு 300க்கும் மேற்பட்ட தமிழர்கள் செத்து மடிந்தார்கள். தமிழை பாதுகாப்பதற்காக போராடியவர்களை இந்திய அரசனுடைய அடியாள் படை, அந்த ராணுவம் என்று சொல்லுகின்ற அந்த இந்திய ராணுவம் தமிழ்நாட்டிற்குள் புகுந்து அன்றைக்கு தமிழர்களை வேட்டையாடி கொன்றது. அப்ப தமிழுக்காக இப்படி போராடிய லட்சோப லட்ச தமிழர்களை இந்த தமிழையும் இழிவுபடுத்தும் விதமாக பிஞ்ச செருப்பு என்று இந்த ஆடு, இந்த ஓணான்மலை இழிவாக அசிங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி, மலிவுபடுத்தி பேசியிருக்கின்றான். இவ்வளவுக்கும் இவனுடைய பின்புலம் என்ன, இவனுடைய அடிப்படை என்ன, இவன் எங்கிருந்து வந்தான், இவனுடைய வேர் என்ன, எல்லாத்தையும் பார்த்தோம்னா இவன் ஏன் இப்படி பேசுறான்னு நமக்கு புரியும்.
I am always a proud Kannadiga. ಹುಟ್ಟು ಮಾಡಿದ್ದು ಮಾತ್ರ ತಾವು ನೋಡಿದ್ದೀರ. ನಾನು ತಮಿಳ್ನಾಡು ನೋಡಿಲ್ಲ, ಕಾವೇರಿ ಇಶ್ಯೂ ನೋಡಿಲ್ಲ, ಬೇರೆ ಏನು ಇಶ್ಯೂ ಕೂಡ ನೋಡಿಲ್ಲ. Till I die, I am a proud Kannadiga sir. ಸುಮ್ಮನೆ ಸ್ಟೇಜ್
பாத்தீங்களா அவனுடைய உணர்வுகள் என்னன்னு பாருங்க. அந்த உணர்வுகளை அவன் எப்படி வார்த்தைகளாக வடித்திருக்கிறான் பாருங்கள். அவன் அப்படி பேசியதனுடைய அர்த்தம் என்ன, அவனுடைய பொருள் என்ன தெரியுமா? நான் எப்பொழுதுமே கன்னடன் என்று சொல்லிக் கொள்வதிலே தான் பெருமை கொள்கின்றேன். தமிழ்நாடா அது எனக்கு ஒரு பொருட்டே அல்ல. தமிழ்நாட்டுக்கான காவேரி தண்ணியா அதுவும் எனக்கு ஒரு பொருட்டல்ல. நான் சாகின்ற வரையில் கன்னடன் என்று சொல்லிக் கொள்வதில் தான் பெருமை கொள்கிறேன் என்று அவனுடைய உணர்வை, அவனுடைய மூச்சை அப்படியே வார்த்தைகளாக வடித்திருக்கின்றான். இப்படி பேசியவன் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரத்திலே, தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாக, அரசியல் கட்சி மூலமாக, அந்த பாஜக கட்சியின் மூலமாக தமிழருடைய ஆட்சியை, தமிழுடைய அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டு போவதற்காக இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே அரசியல்வாதியாக, ஒரு ஓநாயாக இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே நடமாடிக்கொண்டிருக்கின்றான். இப்படியான இந்த ஓநாய் தான் தமிழ்நாடு நோடில்லா என்கின்றான். தமிழ்நாடு நோடில்லான்னா தமிழ்நாடு ஒரு பொருட்டே இல்லடா அப்படிங்கிறான். அப்புறம் சொல்றான், till I am death proud கன்னடிக்காங்கிறான். நான் சாகும் வரையில் கன்னடன் என்று சொல்லிக் கொள்வதை நான் பெருமை கொள்கிறேன் என்று குறிப்பிடுகின்றான். ஆக தமிழ்நாடு ஒரு பொருட்டு அல்ல, கன்னடியன் என்று சொல்லிக் கொள்வதை நான் பெருமை கொள்கிறேன் என்று குறிப்பிட்ட ஒரு நாய், இந்த ஓநாய், இந்த ஓணான் மலை தமிழையும் தமிழுக்காக போராடிய லட்சம் லட்ச தமிழர்களையும் அந்த தமிழ் இயக்க போராட்டத்தையும் பிஞ்ச செருப்பு என்று பேசியிருக்கின்றான் இந்த ஓநாய். இப்படி பேசிய இந்த ஓநாய் இன்னும் தமிழ்நாட்டிற்குள் மண்டை உடைபடாமல், ரத்த ஆறு ஓடாமல் தமிழ்நாடு இருக்கிறது என்றால் தமிழர்கள் எல்லாம் என்ன மானம் கெட்டவர்களா என்று சமூக வலைதளங்களிலே அறிவார்ந்த தமிழர்கள் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.